வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டு நவராத்திரி இன்னையோட அழகாக ஆரம்பமாகுது. நிறைய பேர் வந்து நேத்திலிருந்தே நவராத்திரி விழா வந்து கொண்டாட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம வீட்லேயும் நவராத்திரி விழா ரொம்ப பிரம்மாண்டமாக கொலு வச்சு செய்யலை அப்படின்னா கூட பூஜை மட்டுமாவது நம்ம வீட்டில் இருக்கிற விக்கிரகங்கள் எல்லாமே பூஜையில் உட்கார வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் என்னால் செய்ய முடியல. ஸோ நார்மலி பெண்களுக்கு இருக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ ஒரு அஞ்சு நாளைக்கே என்னால் பூஜை எல்லாம் செய்ய முடியாது. ஆனால் அவர் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டெய்லி விளக்கேற்றி பூவெல்லாம் மாற்றி தீபம் தூபம் எல்லாம் காட்டி ஏதாவது ஒரு நிவேதனம் பழங்கள் வச்சு இல்லை நட்ஸ் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வேலைக்கு கிளம்பிடுவார். ஸோ எது எப்படி இருந்தாலும் வீட்டில் அம்பாளுக்கு தீபம் ஏற்றுறது நடை நடந்துகிட்டே தான் இருக்கும். அதை வந்து நான் மிஸ் பண்ண மாட்டேன். எனக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் என்ன அப்படின்னா, என்னால் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ண முடியல பூஜையை. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, இந்த ஆண்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, என்னால் செய்ய முடியல. இது வந்து நேச்சுரல் தானே, எல்லாருக்கும் இந்த மாதிரி நேரத்தில் பூஜையெல்லாம் செய்ய முடியாமல் போகிறது வழக்கம் தானே. ஸோ இந்த ஒரு அஞ்சு நாளைக்கு பூஜை அறையில் எனக்கு எந்த வேலையும் இல்லை, அவர் தான் பார்த்துப்பார். ஸோ நெக்ஸ்ட்டு அஞ்சு நாள் அந்த ஐந்தாவது தினத்துலேருந்து நம்ம வந்து பூஜையை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, அது வந்து நம்மளால் மாற்ற முடியாது. சில நேரம் நம்மளால் ஒரு சில பூஜைகள் செய்ய ஆசைப்பட்டு முடியாமல் போகிறது அப்படிங்கிறது யூஸ்வல் தான். அது பெண்களுக்கே உரிய விஷயம் போல் இருக்குது. கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்பாள் வந்து வீட்டில் அவர் மூலயமா பூஜையை வந்து ஏற்றுப்பா அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஸோ எது எப்படியோ நம்ம வீட்டில் பூஜை வந்து தொடர்ந்து நடை நடந்துட்டு தான் இருக்கும். நம்ம வீட்டில் நம்மளால் சில காரணங்களால் இது மாதிரி காரணங்களால் பூஜை பண்ண முடியாமல் போகும்போது நம்முடைய ஹஸ்பண்ட் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். நம்மளால் பூஜை செய்ய முடியாது, தீபம் வீட்டில் ஏற்ற முடியாத நாட்களில் நம்முடைய கணவர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதில் தவறே கிடையாது. ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் இந்த டவுட் வந்து கேட்டிருக்கீங்க. நம்ம நான் நம்மளால் முடியாத நேரத்தில் கண்டிப்பாக அவங்க பூஜை செய்யலாம். நம்மளால் முடியுது அப்படின்னா அவங்க தீபம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம தான் அந்த பூஜையை செஞ்சாகணும். ஸோ அடுத்த வாரத்துலேருந்து விளாகில் பார்க்கலாம். பாய்.